சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க தமிழுக்காக சேது வந்துட்டு கேக்கெல்லாம் வாங்கிட்டு வந்து தமிழ்கிட்ட கேக்கை கொடுத்து சர்ப்ரைஸ் பண்றாரு. இதை பார்த்துட்டு தமிழ் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏங்க எனக்காக வாங்கிட்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், நான் ஒன்றும் உனக்காக வாங்கிட்டு வரல, தனம் சொன்னிச்சேன்னு தான் வாங்கிட்டு வந்தேன். அது மட்டும் இல்லாம நீ என் அப்பாவுக்காக காட்டுக்குள்ள மருந்து எடுக்கலாம் கஷ்டப்பட்டு போனேன், அதனால தான் நான் உனக்கு இதை வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது கொடுக்குறாரு. தமிழ் வந்து சேதுவை பார்த்து சிரிக்கிறாங்க. அப்பந்தான் பார்த்தா அப்பத்தா மலரு மோகனா மூணு பேரும் வாராங்க. என்னடி ஒரே சிரிப்பு சத்தமா கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா உள்ள வாராங்க. வாங்க அம்மாச்சி வாங்க, கேக் வெட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், அப்படி போடு, நீயாடா கேக் வாங்கிட்டு வந்த பெராண்டி, இப்பந்தாண்டா உனக்கு புத்தி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவை பார்த்தா சேதுவை கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. என்ன அப்பத்தா ரொம்ப ஓட்டுற அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஒட்டுமொத்த குடும்பமும் சேர்ந்து எல்லாருமா அந்த கேக்கை வெட்டி ரொம்ப சந்தோஷமா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா ஈஸ்வரி, சாவித்திரி, தாமரை, சித்ரா நாலு பேரும் வாராங்க. என்னடி அங்க ஒரே கும்மாளமும் சிரிப்பு சத்தமுமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவுட் ஹவுஸ எட்டி பார்க்குறாங்க. எட்டி பார்த்துட்டு, பாத்தீங்களா மதினி, நீங்க அங்க கேக்கை தூக்கி வீச இங்கிட்டு பொண்டாட்டி கஷ்டப்படுவாளேன்னு சொல்லிட்டு புருஷங்காரன் கேக்கை வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கான், பாத்தீங்களா மதினி இந்த அநியாயத்தை அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், பார்த்துக்குருவோம் மதினி, எவ்வளவு நாள் இவங்க அட்டகாசம் நடக்குதுன்னு பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேரும் பேசிட்டு அங்கே இருந்து போயிடுறாங்க. இங்க எல்லாருமே கேக்கை சாப்பிட்டு ரொம்ப சந்தோஷமா தமிழோட பிறந்த நாளை கொண்டாடி முடிச்சிடுறாங்க. அப்பந்தான் அப்பத்தா வந்துட்டு தமிழ்கிட்ட சொல்றாங்க, நீ எப்பவுமே நல்லா இருக்கணும்டி தமிழே, உன் மனசுக்கு நீ எப்பவும் நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா தமிழுக்கு வாழ்த்து சொல்றாங்க. மோகனாவும் வந்துட்டு தமிழுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்குறாங்க. அதை திறந்து பார்த்தா அதுல மோதிரம் இருக்கு. தமிழே அதை உன் கையில போட்டுக்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்றாங்க. இல்ல அத்தை, எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு தமிழ் சொல்லவும், தமிழே இது என்னோட காசு தான் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்றாங்க. தமிழும் அதை ஏத்துக்கிடுறாங்க. எல்லாரும் தமிழோட பிறந்த நாளை நல்லபடியா கொண்டாடி முடிச்சிடுறாங்க. எல்லாரும் வீட்டுக்கும் போயிடுறாங்க. சேது வந்துட்டு வழக்கம் போல வெளியே படுத்திருக்காரு. அப்பந்தான் தமிழ் வந்துட்டு, என்னோட பிறந்த நாளுக்காக நீங்க கேக் வாங்கிட்டு வந்து கொண்டாடுனதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு சேது கிட்ட தமிழ் நன்றி சொல்றாங்க. சேதுவை பார்த்தா சிரிச்சிட்டு எதுவுமே சொல்லாம அமைதியா படுத்துறாரு. அடுத்து பார்த்தா மறுநாள் விடிஞ்சிருது. இந்த ஈஸ்வரி வந்துட்டு ராஜாங்கத்துக்கிட்ட போயிட்டு, மாமா நான் நேத்து உங்ககிட்ட போஸோட கல்யாணத்தை பத்தி சொன்னேனே, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, எதுவும் முடிவு பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், இல்லை ஈஸ்வரி கொஞ்சம் வெயிட் பண்ணு, நானே சொல்றேன் அப்படின்னு ராஜாங்கம் ஈஸ்வரி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தா போலீஸ் எல்லாம் வராங்க. என்ன சார் திடீர்னு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கவும், சார் அது வந்து இங்க தமிழ்ச்செல்வி யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இருங்க சார் தமிழ் அங்க இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மலர் வேகமா போயிட்டு தமிழை கூப்பிடுறாங்க. தமிழே என்னன்னு தெரியல தமிழு, உன்னை தேடி போலீஸ் எல்லாம் வந்திருக்கு அப்படின்னு மலர் சொல்லவும், என்னது போலீஸா அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் தனமும் அதிர்ச்சி ஆகுறாங்க. சரி வா என்னன்னு பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்துட்டு தமிழை கூட்டிக்கிட்டு இங்க வாராங்க. என்னம்மா நீ தான் தமிழ்ச்செல்வியா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கேக்குறாங்க. ஆமா சார் நான் தான் தமிழ்ச்செல்வின்னு தமிழ் சொல்லவும், சரிம்மா நீ காட்டுக்குள்ள மருந்து எடுக்க போனியாமா, நீ எதுக்குமா காட்டுக்குள்ள போன அப்படின்னு சொல்லிட்டு ஃபாரஸ்ட் ஆபீசர் எல்லாம் கேக்குறாங்க. நான் எங்க மாமாவுக்காக மருந்தை எடுக்க போனேன், அங்க கொடிய வண்டு எங்க மாமாவை தாக்கிருச்சு, அதுக்காகத்தான் நான் மாத்து மருந்தை தேடி காட்டுக்குள்ள போனேன், நானும் என் வீட்டுக்காரரும் போனோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், ஈஸ்வரி வந்துட்டு என் பையனும் தான் போனான், என் பையனும் தான் போய் என் மாமாவுக்கு மருந்து எடுத்துட்டு வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், ஆமா அதெல்லாம் எங்களுக்கு ஏற்கனவே தெரியும், இப்ப ஃபாரஸ்ட் ஆபீசர் இங்க வந்திருக்காங்க, அவங்க உங்ககிட்ட ஏதோ காட்டணுமா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்லவும், சரி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்றாரு. வணக்கம் சார் அப்படின்னு சொல்லிட்டு, நாங்க எப்பவுமே அந்த காட்டுக்குள்ள மிருகங்களோட நடமாற்றத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக சிசிடிவி கேமரா வச்சிருப்போம். அப்படி வச்சிருந்த கேமராவில் ஒரு சில காட்சிகள் எல்லாம் பதிவாயிருக்கு. உங்க மருமக தானே தமிழ்ச்செல்வி, அவங்க சேரும் சகதியுமா இருந்தாங்க அப்படின்னு சொல்லவும், ஆமா இந்த பொண்ணு தான் என்னோட மருமக அப்படின்னு ராஜாங்கமும் சொல்றாரு. உடனே அவங்க சொல்றாங்க, உங்க மருமக ரொம்ப திறமையா செயல்பட்டிருக்காங்க, அவங்க காட்டுக்குள்ள வந்து அந்த காட்டு வண்டை அழிச்சிருக்காங்க, கூடவே உங்க மகன் சேதுவும் தான் இதை பண்ணியிருக்காங்க, அதனால அவங்க ரெண்டு பேத்துக்கும் நாங்க மரியாதை செலுத்துறதுக்காகவும் எங்க சார்பா அவங்களுக்கு எங்களோட அன்பளிப்பை கொடுக்கறதுக்காகவும் தான் நாங்க இங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லவும், அதை கேட்டுட்டு ராஜாங்கம் அதிர்ச்சி ஆயிடுறாரு. என்ன சார் சொல்றீங்க, மருந்து எடுத்தது இந்த பொண்ணு கிடையாது, அந்தா நிக்கிறானே என் தம்பி பையன் போஸு, அவன்தான் மருந்து எடுத்துட்டு வந்தான் அப்படின்னு சொல்லவும், இல்லை சார், உங்களுக்காக அந்த மருந்து எடுத்தது இந்த பொண்ணு தான், இந்த பொண்ணு தான் முதல்ல மருந்து எடுத்துட்டு வந்தது. அது மட்டும் இல்லாம இந்த பொண்ணை இந்த பையன்தான் காட்டுல வச்சு அடிச்சிருக்காரு. இந்த பொண்ணுகிட்ட இருந்து மருந்தை இந்த பையன் எடுத்துட்டு போன மாதிரி சிசிடிவில பதிவாகி இருக்கு. இந்த விஷயத்த நாங்க உங்ககிட்ட தெரியப்படுத்துறதுக்காகத்தான் இங்க வந்திருக்கோம். ஏன்னா அவங்க அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய எல்லாமே கிடைச்சே ஆகணும். இந்த பொண்ணு கஷ்டப்பட்டு காட்டுல மருந்து எடுத்துட்டு வந்திருக்கா, ஆனா இந்த பொண்ணுக்கு யாருமே நன்றி சொல்லல, அதுக்காகத்தான் நாங்க இந்த விஷயத்தை தெரியப்படுத்த வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாரஸ்ட் ஆபீசர்ஸ் எல்லாம் அந்த சிசிடிவி காட்சியை ராஜாங்கத்துக்கிட்ட காட்டவும் அதை பார்த்துட்டு ராஜாங்கம் அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாரு. என்ன போஸ் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் ரொம்ப கோவப்பட்டு பேசுறாரு. அது வந்து பெரியப்பா அப்படின்னு சொல்லிட்டு போஸ் இழுக்கவும் சேது வந்துட்டு போஸ் சட்டையை பிடிச்சி இழுத்துட்டே வந்து, ஆமாப்பா இவங்க சொல்றதெல்லாம் உண்மைதான், காட்டுக்குள்ள அவ்வளவு சுலபமா போய் அந்த மாத்து மருந்தை எடுக்க முடியாதுப்பா, தமிழ் தான் இந்த சேறு இருந்தா தான் அந்த வண்டுக கிட்ட இருந்து தப்பிக்க முடியும்னு சொன்னான். ஆனா இந்த போஸ் உடம்புல ஒரு பொட்டு சேரோ காயமோ எதுவுமே இல்லப்பா. அப்பவே எனக்கு சந்தேகம் வந்துச்சு, ஆனாலும் எதுவுமே வெளிப்படுத்தாம தான் நான் இருந்தேன். இப்ப இவங்க சொன்னதுக்கு அப்புறம்தான் எனக்கே உறுதியா தெரிய வருது அப்படின்னு சேது சொல்லவும் ராஜாங்கம் வந்துட்டு ஒழுங்கு மரியாதையா இங்க இருந்து கிளம்பு அப்படின்னு போஸை பார்த்து சொல்லவும் ஈஸ்வரி வந்துட்டு, மாமா என்ன மாமா இப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லவும், சும்மா இரு ஈஸ்வரி, இல்லனா உன் மகனோட சேர்த்து நீயும் கிளம்பு அப்படின்னு சன்னாசி சொல்றாரு. உடனே ஈஸ்வரி அமைதியா நிக்கிறாங்க. சேது வந்துட்டு போஸை தர தரன்னு கழுத்தை பிடிச்சி இழுத்துட்டு வந்து வெளியே தள்ளி விட்டுடுறாரு. அடுத்து அந்த ஃபாரஸ்ட் ஆபீசர்ஸ் வந்துட்டு தமிழுக்கும் சேதுவுக்கும் அவங்க கொண்டு வந்த அன்பளிப்பை கொடுத்து தமிழுக்கும் சேதுவுக்கும் மரியாதை செலுத்துறாங்க. அதை பார்த்துட்டு ராஜாங்கம் வந்து கண்ணெல்லாம் கலங்கி போயிடுறாரு. சரிங்க சார், நாங்க வாரோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் கிளம்பி போயிடுறாங்க. அடுத்து பார்த்தா ராஜாங்கம் தமிழ்கிட்ட வந்து, எம்மா நீயாமா என் உசுரை காப்பாத்துனது, ஆனா போஸு நான் தான் எடுத்தேன்னு சொல்லியிருக்கான், அப்படி இருந்தும் நீ ஏம்மா அந்த விஷயத்த சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கவும், இல்ல மாமா இதை எப்படி நான் சொல்ல முடியும், என் மேல எல்லாத்துக்குமே கோபம் இருக்கு, அப்படி இருக்கும்போது நான் இதை சொன்னா யார் மாமா நம்புவா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்றாங்க. சரிம்மா என்னை மன்னிச்சிருமா, நீ என் உசுரை காப்பாத்திருக்க, இதை நான் ஜென்ம ஜென்மத்துக்கும் மறக்க மாட்டேமா, நீ என் வம்சத்தை காப்பாத்த வந்த சாமிமா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் தமிழை கையெடுத்து கும்பிடுறாரு. அப்பத்தாவும் இதெல்லாம் பார்த்துட்டு தமிழுக்கு வந்து ரொம்ப நன்றி சொல்றாங்க.